Manjummel Boys பற்றியான ஒரு பெரிய விஷயமா பேசிகிட்டு இருக்கோம், அதை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அதே சமயம் வந்து நான் கூட ஒரு வீடியோ பேசியிருந்தேன், தமிழில் இந்த படத்தெல்லாம் பாருங்கள், நல்ல நல்ல படங்களை தேர்வு செய்யுங்க, இந்த மாதிரியான படங்களை தேர்வு செய்யுங்கன்னு ஹீரோக்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், டைரக்டர்கள் கிடையாது. ஆனால் எனக்கு சில டைரக்டர் லைன்லாம் வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க. பேர் சொல்ல விரும்பல. ரொம்ப ஒரு சீனியர் டைரக்டர் வந்து நான் இந்த மாதிரியான படங்கள்லாம் நான் எடுத்திருக்கேன், நீங்கள் என்னங்க எப்படி சொல்லியிருக்கீங்கன்னு நான் முழுக்க முழுக்க சொன்னது வந்து ஹீரோக்களை தான் சொல்லியிருந்தேன். ஹீரோக்களையும் எல்லாரையும் சொல்லிடல, கோடியில் சம்பளம் வாங்கக்கூடிய ஹீரோக்கள் தயவுசெய்து இதை பாருங்கள். நீங்கள் manjummel boys அந்த படத்தை எடுத்துங்க, ஒரு மலையாள படம், நேரடி மலையாள படம். அந்த படத்துக்கு ஒரு பப்ளிசிட்டி ஸ்டில்ஸும் கிடையாது, ஒரு ப்ரெஸ் மீட்டும் கிடையாது, அதுக்கு பத்திரிகையாளர் காட்சியும் கிடையாது. இன்னும் கேட்டால் எங்கள் ஊரில் இருந்து நான் ஒரு நாலு நாளைக்கு முன்னே போயிட்டு வந்தப்போ விஏபின்னு ஒரு தேட்டரு, அந்த தேட்டர் வாசல் ஒரு ஒயிட்டில் போஸ்டர் வெடிய காலம் ஒட்டி வச்சுருந்தது. என்ன ஒயிட்டில் போஸ்டர் ஒட்டி வச்சிருக்கேன்ட்டு கிட்ட போய் பார்த்த பிறகு ஒரு பெரிய கலர் ஜெராக்ஸ், ஏ த்ரீல கலர் ஜெராக்ஸ், மஞ்சுமல் பாய்ஸோடைய கலர் ஜெராக்ஸை எடுத்து அந்த ஒயிட்டில் ஒட்டி வச்சிருந்து கையில் ப்ளூவில் எழுதி வச்சுருந்தாங்க. ஒரு போஸ்டர் கூட அனுப்பல வந்து. ஆனால் படம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக ஒயிட் ஓடிக்கிட்டு இருக்கு. எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்று ஹீரோக்கள் நீங்கள் இரநூறு கோடி வாங்குறேன், நூற்றி ஐம்பது கோடி வாங்குறேன், நூறு வாங்குறேன், அப்புறமா வந்து ஒரு படம் ஜெயித்த பிறகு சும்மா வந்து பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் வாங்குனவங்கன்னா ஒரு கோடி கொடுங்க, ஒன்றரை கோடி கொடுங்க, கோடின்ட்டு அவ்வளோ சாதாரணமாக ஒரு விஷயமாயிடுச்சு. இதில் நடித்தவங்களாம் யாரும் கோடியில் வாங்குற சம்பளமும் கிடையாதுங்க, கண்டென்ட்டு தாங்க முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்த ஒரு விஷயம்தான். அதே சமயம் தமிழில் நல்ல நல்ல படைப்பாளிகள் இருக்கிறார்கள், அதில் மாற்று கருத்தே கிடையாது. தொண்ணூறுகளில் நாங்கள் படித்து கொண்டிருந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா புது வசந்தம்னு ஒரு படம், கல்லூரியில் அந்த படம் வந்தவுடனே எல்லாரும் வந்து black pant yellow colour shirt insert பண்ணிக்கிட்டு காலேஜுக்கு வர ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ அந்த படத்தினுடைய தாக்கம் எப்படியாப்பட்ட தாக்கம் இருக்கும். விக்ரமன் ஒரு டைரக்டர் யாருன்னே தெரியாது. ஒரு முதல் படமே உங்களுக்கு வந்து ஒரு தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய அதிர்வலையை கொடுத்த ஒரு விஷயம் வந்து அந்த படத்தில் நடந்தது. இதே தான் நீங்கள் manjummel boys மாதிரியே தான் நானும் வந்து புது வசந்தத்தை நான் பார்க்குறேன். விக்ரமன் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது கூட சொல்லியிருந்தார், வந்து திருநெல்வேலியிலேருந்து நான் வந்தாச்சு, வந்துட்டு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகிறதுக்காக அலையோ அலையன்னு அலைஞ்சி, அப்போ வந்து மணிவண்ணன் சார் வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தார். அவர்கிட்ட போய் நான் நான் வச்சிருந்த நான் திருநெல்வேலியில் நடத்தின கையெழுத்து பத்திரிகை, அப்புறம் வந்து நான் எழுதின கவிதைகள் ஒரு இரநூறு இரநூத்தம்பது டைட்டில், பட டைட்டில் எழுதுனா அங்கேயே கொடுத்த பிறகு அந்த பிரேக்கில் அப்படி உட்காந்து அப்படி எல்லாத்தையும் பொறுமையாக படித்து பார்த்துட்டு எல்லாத்தையும் பண்ணிவிட்டு ஒன்றுமே சொல்ல அவர் வந்து நாளைக்கு குன்றத்தூரில் ஷூட்டிங்கு நீ வந்து ஜாயின் பண்ணிக்கன்ட்டார். இது எனக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. நீ என்ன ஆஃபீஸ்க்கு வா, வீட்டுக்கு வராத, அப்புறம் வந்து கதை சொல்லு, அப்புறம் என்கிட்ட இருபது அசிஸ்டன்ட் இருக்காங்க, நீ வெயிட் பண்ணு, இந்த மாதிரியான பதிலாகத்தான் எப்பொழுதுமே தமிழ் சினிமாவில் இருக்கும். இந்திய சினிமாவில் கூட இருக்கலாம் மேபி. போய் காமிக்கிறேன், என் கதையை படிக்கிறாரு ஒரு இயக்குனர், அப்புறம் அந்த டைட்டில்லாம் பார்க்குறாரு, நீயே எழுதின டைட்டில்லான்றாரு, ஆமாங்கன்ற எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு அவர் சரி ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்ல போகிறாருன்னு பார்த்தா, நான் மறுநாள் வந்து கூவா கூவா வாத்துகள்னு ஒரு படம், அந்த படம் சிவகுமார் ஹீரோவாக நடித்த ஒரு காமெடி படம். அவர் மணிவண்ணனுக்கு ஒரு நாலாவது படம் அந்த படம். குன்றத்தூரில் ஷூட்டிங் நீ வந்து அசிஸ்டண்டாக ஜாயின் பண்ணிக்கப்பான்ட்டார், கடைசி அசிஸ்டண்ட்டு.
இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படி தான் இந்த முதல் பட வாய்ப்பை பற்றி அவர் சொன்னது என்னென்னா, நாங்கள் லிபர்டி தேட்டர் பக்கத்தில் ஒரு அப்சரான ஒரு லாட்ஜில் நானும் ஒரு மூன்று நண்பர்களும் மொத்தம் நாலு பேர் அந்த அப்சரா லாட்ஜில் தங்கியிருப்போம். நைட் ஆனால் ஒரு பதினோரு மணிக்கு எல்லாரும் லுங்கி கட்டிக்கிட்டு கோடம்பாக்கம் பிரிட்ஜு மேலே ஏறத இறங்குறதும் நைட்டு ஒரு பதினொன்று பதினொன்று பன்னெண்டு மணிக்கு. இப்போ கோடம்பாக்கம் பிரிட்ஜு பயங்கர பிஸியானது, அந்த காலகட்டங்களில் கிடையாது. அப்போ கதை பேசுறது, சினிமாவை பற்றி இது பண்ணுறது, நிறைய கதையை பற்றி பேசிகிட்டு இருப்போம். அப்போ இருந்த ஒரு நண்பன் என்ன சொன்னேன்னா, இப்போ நாலு பேர் இருக்கோம், நம்ம நாலு பேர் ரூமில் ஒரு பொண்ணு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு மொத்த மூணு பேரும் நான் சொல்ல ஆரம்பித்தாங்க. அந்த பொண்ணு இருந்தால் ஒருத்தன் வந்து கசமசா பண்ணிகிட்டு இருப்பான், மீதி பேர்லாம் வெளியே இருக்கணும் அப்படின்னு ஆபாசமாக சொன்னாங்க. அப்படி சொல்லாத நீ, யார் விக்ரமன் சொன்ன பதில் வந்து அப்படி சொல்லாத, அந்த பெண்ணும் நமக்கு சரிக்கு சமமாக இருப்பாள். நம்ம இப்போ லுங்கி கட்டின்னு வந்திருக்கோம்ல, அவளும் லுங்கி கட்டிட்டு வருவாள். நாம போய் பார்பர் ஷாப்புக்கு ஒரு கட்டிங்கை ஷேவிங்கை பண்ணிட்டு இருந்தா அவள் தினத்தந்தி பேப்பரை ஏதோ ஒன்று படிச்சுட்டு இருப்பாள். அப்படி ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு ஒரு பெண்ணா இருப்பான்னு. அதெல்லாம் சாத்தியம் கிடையாது, சும்மா வந்து சொல்றேன்னு இவங்க எல்லாம் ரூமுக்கு போயிட்டாங்க. ஒரு ரெண்டு மணி வரைக்கும் எனக்கு தம் அடிச்சுட்டு அவர் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, இது ஏன் சாத்தியமாகக்கூடாது, இப்படி ஒரு பொண்ணு இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு ரூமுக்குள்ள ஒரு நாலு பசங்க இருக்காங்க, ஒரு பொண்ணு இருக்கா, அந்த நாலு பசங்க மாதிரியே அந்த பொண்ணு இருக்கிறா, ரைட்டு ஒரு கதை எழுதுன்னு ஒரே மூச்சில் அந்த கதையை எழுதி முடிச்சாரு. எழுதி முடிச்சு தெலுங்கு டைரக்டர் லெஜண்ட் தாசரி நாராயண ராவ் அவரை வந்து மீட் பண்ற ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது அவருக்கு. மீட் பண்றப்ப அவர் இந்த இந்த கதையை லைனை சொல்றாரு. சொன்னோன்னே இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை தம்பி, அப்படி நடந்தா அது சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. சரி, அந்த நேரத்துல ஒரு புதுமுக இயக்குனர் வச்சு முதல் படம் பண்றதுக்காக super good films R B Chowdhury wait பண்ணிட்டு இருக்காரு. இவர் போய் இந்த கதையை சொல்றாரு. கதையை சொன்னோன்னே, யோ இது சாத்தியமா அப்படின்றாரு. நிச்சயமா சாத்தியம் சார் அப்படின்றாரு. அப்ப பண்ணுன்றாரு. நீங்க எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் பல லெஜண்ட் வந்து எல்வை பிரசாத்லேருந்து, ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார்லேருந்து, நாகிரெட்டி, பல பேர் வந்து இந்த கதை, இந்த தேவர், இவங்கெல்லாம் வந்து கதையை வந்து அப்சர்வ் பண்ணக்கூடியவங்க. இந்த கதை ஓடுமா ஓடு ஓடாதா அப்படின்ட்டு ஏறக்குறைய ஒரு எண்பது பர்சன்ட் தீர்மானிக்கக்கூடியவர்கள். அந்த வரிசையில் ஆர்பி சௌத்ரி ஒருத்தர். இல்லைன்னா நாற்பது நாற்பத்தஞ்சு புதுமுக இயக்குநர்களை நிச்சயமாக அறிமுகப்படுத்தியிருக்க முடியாது. ஓகே பண்ணு பண்றார். முதல் படம் முப்பத்தி இரண்டு லட்ச ரூபா பட்ஜெட்னு நினைக்கிறேன். அந்த படத்துக்கு பட்ஜெட்டே அவரே போட்டு கொடுக்குறாரு. படம் சூப்பர் டூப்பர் ஹிட். அப்புறம் விக்ரமனுடைய லைனப்பே வேற. இது எதுக்கு சொல்ல வரோம்னா, நீங்க நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா மஞ்சுமல் பாய்ஸ்னு, ஓகே கொண்டாடக்கூடிய ஒரு படம் தான். அதே சமயத்தில் தமிழில் தொண்ணூறுகளில் பல படங்கள் வந்து அதில் ரொம்ப முக்கியமான படம் இந்த புது வசந்தம். புது வசந்தம் வந்து ஒரு ரெண்டு நாள் தேட்டரில் ஒன்றுமே கிடையாது. இப்போ மாதிரி சோஷியல் மீடியா கிடையாது, யூடியூப் சேனல் கிடையாது, எதுவுமே கிடையாது. நீங்கள் பத்திரிகையில் விமர்சனம் வந்தால் மவுத் டாக் வந்தால் தான். அதனால தான் அந்த பத்திரிகைக்கெல்லாம் வந்து ஷோ போடுறது எப்போ போடுவாங்கன்னா அந்த காலகட்டங்களில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த படத்துக்கு ஷோ போடுவாங்க. ஏன்னா தினசரி பத்திரிகை, வார பத்திரிகை, மாத பத்திரிகை இவங்கெல்லாம் படம் பார்த்து பிரிண்ட் ஆகி அந்த படம் ரிலீஸ் ஆகிற சமயத்தில் வெளியே வந்தால் கரெக்டாக இருக்கிறதுக்காக தான் ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடியெல்லாம் சில படங்களை போட்டுருவாங்க. ஏன்னா இப்போ அதுக்கான வாய்ப்பே இல்லை. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ கூட மீடியாவுக்கு போட மாட்டாங்க. ஏன்னா பதினோரு மணிக்கு தான் போட வேண்டியதாக இருக்குது. படம் ஏதாவது அவுட்டுன்னா இவனுங்க வேற வந்து கிளப்பி விட்டுரு போகிறாங்க அப்படின்னு ஒரு பயம் அது.
இப்போ விக்ரமோட ரேஞ்ச் வேற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து அவர் புதிய மன்னர்கள் எடுத்தார். ஓகே, அது ஒரு இதுவான படமாக இருந்தது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு நல்ல படைப்பு, நல்ல படைப்பாளிக்கான ஒரு விஷயத்தை எதில் சொல்ல வரேன்னா, ஒரு படம் உன்னை நினைத்து, அந்த உன்னை நினைத்து படத்தில் விஜய் கமிட் ஆகிறாரு, லைலா ஹீரோயின். ஒரு நாலு நாள் ஷூட் பண்ணுறாங்க. அஞ்சாவது நாள் விஜய்க்கும் விக்ரமனுக்குமான ஒரு டிஸ்கஷன் ஒன்று போகுது. போனப்போ வந்து விஜய் என்ன சொல்றாரு, ஒரு ஒரு சேஞ்ச் பண்ணுற சொல்றாரு ஸ்டோரியில். அப்போ விக்ரமன் என்ன சொல்றாரு, நான் வந்து ஹீரோவுக்காக கதை எழுதுறதில்ல விஜய், நான் வந்து என் கதைக்கு யார் டிமாண்ட் பண்ணுறாங்களோ அவங்கள தான் ஹீரோவாக வைப்பேன் அப்படின்னோடனே அது ஒரு முரண்பாடு ரெண்டு பேருக்கும் வருது. இது இப்படியே தொடர்ந்துன்னா நல்லா இருக்காது, நீங்கள் வேணுன்னா கூட நீங்கள் ரிலீவ் ஆகிக்குங்க இந்த படத்துல இருந்து அப்படின்னு விக்ரமன் சொல்றாரு. விஜய் வெளியே போயிடுறாரு. ஏன்னா வந்து லைலா சமீபத்தில் விஜயோட பிறந்த நாளுக்கு அவங்களுடைய இன்ஸ்டாவில் ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரியான ஒரு படத்தை போட்டு வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. அது உன்னை நினைத்து எடுத்து இப்போ விஜய் அந்த இடத்துல இருந்து வெளியே போயிட்டாருன்னு பல ஹீரோக்கள், முன்னணி ஹீரோக்கள் விக்ரமனுக்கு வந்து பெரிய ஆஃபர் கொடுக்குறாங்க. சார் நான் தரேன் கால் ஷீட்டு, சம்பளம் கூட நான் பாதி குறைச்சிக்கிறேன், கால் ஷீட்டு ஒரே ஏக்தம்ல கொடுக்குறேன் நான், இப்படியா முட்டி மதுறான். எனக்கு எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்றைக்கு நம்ம வந்து வெற்றிமாறனை சொல்றோம் இல்லைங்களா, வெற்றிமாறன் அப்புறம் மணிரத்னம், சங்கர், நார்த்லேருந்து வரவங்களாம் வந்து அப்படி யாருடைய டைரக்ஷன் நடிக்கணும்னு ஆசை அப்படின்னா வெற்றியோட டைரக்ஷன் நடிக்கணும் ஆசை, சங்கர் சார் டைரக்ஷன் நடிக்கணும் ஆசை, மணி சாருடைய டைரக்ஷன் நடிக்கணும் ஆசைன்னு சொல்கிறோம். அது மாதிரி வந்து விக்ரமன் டைரக்ஷன் நடிப்பதற்கு தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய போட்டியாக இருந்தது. ஆனால் விக்ரமன் என்ன பண்றாரு, விஜய்க்கு அந்த இடத்துக்கு வந்து மறுபடியும் வந்து இந்த கதைக்கு யார் டிமாண்ட் பண்ண, விஜய் இல்லை அப்படின் பொழுது நீங்கள் எல்லாரும் வரீங்க ஓகே இருங்க இருங்கன்னு சொல்லிட்டு அப்போ சூர்யா படங்கள்லாம் பெரிய அளவில் இதுவாகலை. அவரை வந்து ஏறக்குறைய ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அமுல் பேபி, காதல் மன்னன், இன்னொரு ஜெமினி, இவர்கள்லாம் நடிக்க வராது இப்படியா சொல்லிட்டு இருக்கும் பொழுது அவரை கூப்பிட்டு இந்த படத்துல சூர்யா நீங்க வந்து பண்ணுங்கன்னு அவர் பெரிய அதிர்ச்சி ஆயிடுது. சார் என்னையான்றாரு, நீங்க பண்ணுங்க நீங்கன்றாரு. அப்புறம் ஒன்னு நிறுத்து அந்த படம். அந்த சமயத்துல என்னன்னா சூர்யா என்ன சொல்றாரு, சார் இந்த படம் ஓடுச்சுன்னா இந்த ப்ரொடியூசர் கொடுத்த அந்த சம்பளத்தை கொண்டு போய் திருப்பதி உண்டியில நான் போட்டு வரேன் அப்படின்னு சொன்னது விக்ரம் அவர் என்கிட்ட சொன்னதே வந்து அதே போல் இந்த படம் ரிலீஸ் ஆகி ஹிட்டாச்சு வந்து ஹண்ட்ரட் டேஸ் ஓடின படம் வந்து சொன்னபடியே அந்த மொத்த சம்பளத்தை எடுத்து போய் திருப்பதி உண்டியில போட்டு வந்து லட்டுலாம் எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு. இதுக்கு சொல்ல வரோம்னா, ஒரு நம்ம தமிழ்லையும் டைரக்டர் யாரும் சோட போன டைரக்டர் கிடையாது. நான் மஞ்சுமல் பாய்ஸை சம்பந்தமாக ஹீரோக்களை பற்றி தான் பேசியிருந்தேன். ஹீரோக்களையும் விட கோடிகள் சம்பளம் வாங்குற ஹீரோக்களை பற்றி தான் பேசியிருந்தேன் நான். இங்கே கூட நீங்கள் விக்ரமனை பற்றி பேசும்பொழுது ஒரு விஷயம் வந்து நம்ம சொல்லணும். புதிய மன்னர்கள் படத்துக்கு ஒரு பாட்டு ஒன்று வரும் வந்து ரகுமான் தான் இசை அந்த படத்துக்கு. ஏன்னா அவருடைய முந்தைய ரெண்டு படங்களில் வந்து எஸ் ஏ ராஜ்குமார் இசை வந்து இந்த படத்தில் ரகுமான் அப்போ பாப்புலராக வந்துட்டு இருந்த நேரம் புதிய மன்னர்களுக்கு வந்து ரகுமான் ஏ ரகுமானே இருக்கட்டும் அப்படின்போது அந்த படம் புதிய மன்னர்கள் கமிட் ஆனதுலேருந்து ரகுமானுக்கும் விக்ரமுமான ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துக்கிட்டே இருந்தது. அது காரணம் என்னன்னா, எஸ் ஏ ராஜ்குமார் காலைல ஏழு மணிக்கெலாம் ஹார்மோனி பெட்டியை வச்சு மியூசிக் போட ஆரம்பிச்சார். ரகுமான் வந்து நைட் ஒன்பது மணிக்கு தான் அப்போவே வந்து ரெக்கார்டிங் ஆரம்பிப்பார். இவருக்கு அது கொஞ்சம் ஒரு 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 புரிதலும் இல்லை, இதுவாகவும் இருந்தது. அப்புறம் ஒரு சின்ன இதுவாகிட்டே இருக்கும்பொழுது இவர் ஏன்னா S A Rajkumar அவர்களிடம் ரகுமான் கீபோர்ட் பிளேயராக இருந்தவர் வந்து புது வசந்தத்துக்கே அவர் வந்து கீபோர்டு பிளேயராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுலேயே விக்ரமனுக்கு பழக்கம். அப்போ அந்த இந்த ஃபோக் சாங் ஒன்று இருக்கும், நீ கட்டும் சேலை இடுப்பில் தான், அந்த பாட்டு வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஒரு கடைசி கட்டத்தில் அந்த படம் முடிகிற நேரத்தில் பின்னணி இசை ரீ ரெக்கார்டிங் பண்ணுறப்போ இவருக்கும் அரு ஏஆர் ரகுமானுக்குமான ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் பெருசாகி அவர் ஏறக்குறைய ஏதோ ஒரு சொல்லிட்டு போயிடுறாரு, நான் வெளிநாட்டில் எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு போயிட்டு போயிட்டோன்னே அதற்கு வந்து மலையாள இசையமைப்பாளர் ராஜாமணின்றவரை கொண்டு வந்து பின்னணி இசை அமைச்சிருப்பார் வந்து விக்ரமன் வந்து. இன்னொரு முக்கியமான விஷயம், எது எதுக்கு ஒரு இயக்குனர் இவரை பற்றி சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நீங்கள் மஞ்சுமல் பாய் சிதம்பரத்தை எப்படி நம்ம வந்து ஒரு கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது தொண்ணூறு காலகட்டங்களில் விக்ரமனையும் அப்படி கொண்டாடினவங்க தான். நாட்டாமை படத்துக்கு அப்புறம் சரத்குமாரோட கால்ஷீட்டு ஆர்பி சௌத்ரி கிட்ட இருக்குது. விக்ரமனை கூப்பிட்டு ஒரு கதை சொல்லுங்கன்றாரு. அவர் மொத்தம் வந்து ரெண்டு கதை சொல்கிறாரு, ஒரு கதை சொல்லி முடிக்கிறாரு. இந்த கதை ஓ சூப்பராக இருக்குது அப்படின்றாப்புல. சரத்குமார் பிரமாதமாக இருக்குன்றாரு. ஆனால் விக்ரமன் என்னன்றாரு, சார் இப்போ தான் நாட்டாமன்ற ஒரு கம்பீரமான ஒரு படம் நடிச்சுட்டு வந்துருக்கீங்க, ஒரு பெரிய ஒரு ஒரு super duper hit blockbuster படம், அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான ஒரு சாஃப்டான ஒரு கேரக்டரு, இதில் எப்படி சார்? இல்லை சௌத்ரி சொல்கிறாரு, இல்லை விக்ரமன் இது நல்லா இருக்குது இந்த படம் அப்படின்றாரு, இந்த கதை நல்லா இருக்குன்றாரு. இல்லை சார் வேணான்றாரு. நீங்கள் நாட்டாமையில் ஒரு சாரட் வண்டியில் உட்காந்து ஒரு தீர்ப்பு சொன்ன ஒரு ஒரு ஹீரோவுக்கு ஒரு அண்ணன் தம்பி பாசம், ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு ஆள், ஏறக்குறைய வந்து நான் முழங்கை அளவிற்கு ஒரு சட்டை போட்டுக்கிட்டு எல்லாத்துக்கும் பொறுமையாக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறது எனக்கு சரியா படலை அப்படின்னா, சரி ஆல்டர்னேட்டிவாக ஒரு கதை சொல்லும்போது ஒரு கதை சொல்கிறாரு. அந்த கதை தான் சூரிய அம்சம். முதல்ல சொன்ன கதை வந்து வானத்தை போல. ஆனாலும் வந்து ஆர்பி சௌத்ரிக்கும் சரத்குமாருக்கும் ஒரு சின்ன ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு முழுமையான ஒரு மனசே இல்லாமல் அந்த சூரிய வம்சம் படத்தில் நடித்தாங்க. நடித்து முடிச்ச உடனே அடிக்கடி இடையில ஆர்பி சௌத்ரி கேட்டுக்கிட்டே இருக்கிறது என்னன்னா, விக்ரமன் கிட்ட என்ன அவர் பேர் வந்து நிஜமான பேர் சுப்பிரமணி, என்ன மணி நாட்டாமையில் பாதி வருமா இது அப்படின்னு. அது படம் பார்த்துட்டு நீங்கள் சார் நீங்கள் தான் சார் முடிவு பண்ண, நீங்கள் தான் ப்ரொடியூசர் அப்படின்னு. சரத்குமார் அதை கேட்பாரான், என்ன மணி நாட்டாமையை அடிச்சிடுமா இது, இல்லை நாட்டாமையை விட கொஞ்சம் வசூல் கம்மியாக கொடுக்குமான்னு. அந்த சமயத்தில் இந்த என்எஸ்சின்னு சொல்லுவாங்க, நார்த் ஆர்காட் சவுத் ஆர்காட் செங்கல்பட்டு ஏரியாவை ஆஸ்கார் பிலிம்ஸ் ரவிச்சந்திரன் வாங்கியிருந்தார். அவர் அந்த படத்தை பார்த்துட்டு, சார் நாட்டாமையை தாண்டி ஒரு வசூல் கொடுக்கும் அப்படின்னு சொன்னப்போ, எப்பா இவர் சௌத்ரி சொன்னார், நீங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் வாங்கிட்டு இருந்தா இப்படிலாம் வந்து ஓவராக சொல்லாதீங்க அப்படின்னு. படம் ரிலீஸ் ஆகி ரெண்டாவது நாள் ஒரு பெரிய பொக்கே ஒரு ஸ்வீட் பாக்ஸை வந்து ஆஸ்கார் பிலிம்ஸ் ரவிச்சந்திரன் வந்து கொண்டு வர்றார். என்னன்னா, சார் உண்மையிலே நாட்டாமையை தாண்டி பிளாக் பஸ்டர் இந்த படம் மூணு ஏரியாவிலையும் சக்கப்போடு போடுது அப்படின்னு. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆஸ்கார் பிலிம்ஸ் ரவிச்சந்திரன் வானத்தை போல படத்தை விஜயகாந்தை வைத்து விக்ரமன் டைரக்ஷன் பண்ணார். ப்ரொடியூசர் அவர் தான். எதுக்கு சொல்லிட்டு வரோம்னா, ஒரு மலையாள இயக்குனரை பாராட்டியிருக்கோம், முழுமையாக அவரை பாராட்டல வந்து, அதாவது தமிழில் எந்த படைப்பாளியும் இல்லைன்னு நம்ம வந்து சொல்லவே இல்லை. நம்ம சொல்ல வந்தது ஹீரோக்களை மட்டும்தான். மஞ்சுமல் பாய்ஸ் வந்து ஒரு குணாவினுடைய பாதிப்பில் உண்டான படம் தான் கண்டி அதில் உள்ள ஹீரோக்களை பற்றி தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், படைப்பாளியை பற்றி சொல்லவே இல்லை. அந்த படைப்பாளி தமிழ் சினிமாவில் எவ்வளோ பேர் இருக்காங்க. இன்றைக்கும் வெற்றிமாறன் மாதிரியான ஒரு இயக்குனரை நம்ம வந்து தமிழ் சினிமா கொண்டு வந்தது பெரிய விஷயம். ஒரு ஒரு சிறுகதையோ ஒரு ஒரு நாவலையோ ஒரு குறுநாவலையோ திரைப்படமாக்கி அதை வெற்றி படமாக்குறதுலாம் சாத்தியமான விஷயமே கிடையவே கிடையாது வந்து. அதனால தான் நான் உதாரணத்துக்கு விக்ரமன் அவர்களை சொன்னதுக்கான காரணம். இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் விக்ரமை பற்றி சொல்லணும் அப்படின்னா, பூவே உனக்காக படம், பூவே உனக்காக எல்லாரும் நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது, முரளிக்காக எழுதின கதை. அந்த கதை நடிகர் முரளிக்காக எழுதின கதை. சௌத்ரியிடம் எஸ் ஏ சந்திரசேகர் வந்து பையனை வந்து எல்லாரும் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க, விஜயை நடிக்க தெரியாது, இவங்க அப்பா வந்து அடல்ட் கண்டென்ட் மூவியாக எடுக்கிறாரு, இந்த பையனுக்கு அழற சீனில் கூட மழை பெய்ய வைக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க சார், இவனுக்கு நல்ல கதை பண்ணி கொடுங்கன்னு வந்து பூவே உனக்காக கதையை கேட்டு விக்ரமன் இவருக்கு இந்த தம்பிக்கு இந்த படத்தை வச்சு நீங்கள் பண்ணுங்க, இவரை வச்சு பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு சின்ன ஒரு அவர் முழு மனசு கிடையாது விக்ரமனுக்கு. ஆனாலும் ஓகே, ஒரு பத்து ஒரு அஞ்சு ஆறு நாளுக்கு பிறகு வந்து விஜயும் விக்ரமும் வந்து அந்த ஒரு வேவ்லென்த் நல்லா செட் ஆயிடுச்சு. அது காரணம் என்னன்னா இயக்குனரை புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் தான். அந்த படத்தில் நிறைய பேர் இருப்பாங்க, பழைய ஆர்டிஸ்ட்லாம் வந்து நாகேஷ் இருப்பார், நம்பியார், அப்புறம் வந்து இவங்க எம்என் ராஜம், விஜயகுமாரி, இவ்வளோ பழமையான ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. இவர் விக்ரமன் ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருப்பார், நான் அந்த செட்டுக்குள்ளே வந்தப்போ நான் ஒரு சின்ன சின்ன பையன், நான் நம்பியாரும் நாகேஷும் எழுந்து நிற்பாங்க, வாங்க சார் வணக்கம் சொல்லுவாங்க. நான் பதறி போய் சார் உட்காருங்கன்னா, இல்லைங்க எங்களுக்கு எப்பவுமே டைரக்டர்களுக்கு எழுந்து சொல்லி எழுந்து வணக்கம் சொல்லி தான் மதிப்பு. அந்த காலகட்டங்களில் தயாரிப்பாளர் வந்தால் எம்ஜிஆர் முதலாளின்னு தான் கூப்பிடுவார், எழுந்து எழுந்து நின்று முதலாளின்னுவார். இப்போ யாரும் தயாரிப்பாளர் எந்த முதலாளியும் யாரும் எந்த ஹீரோவும் பார்க்குறதே கிடையாது, எல்லாம் ஆன்லைன் டிரான்சாக்ஷனில் போயிட்டு இருக்கு வந்து சம்பளம்லாம். அப்படி இருக்கிற சமயத்தில் நம்பியார் ஒரு தடவை வந்து இந்த யூனிட் சாப்பாடு சாப்பிடாம அவங்க ஒய்ஃப் வந்து சமையல் பண்ணி கொடுப்பாங்களாம் வந்து. அப்போ விக்ரமன் கவனிச்சுட்டே இருந்து, சார் இது பண்ணுறதுலாம் அநியாயம் சார், வந்து யூனிட்ல வந்து பிரமாதமான சாப்பாடு இருக்குது, உங்களுக்கு எந்த மாதிரியான சாப்பாடு வேணும், நீங்கள் இப்படி வந்து என்னை அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குது, நீங்கள் தனியாக ஒரு அடுப்பு தனியாக ஒரு ரூமும் உங்கள் ஒய்ஃப் வந்து குக் பண்ணி தராங்கன்னு. விக்ரமன் இந்த சாப்பாடெலாம் நீ சாப்பிட முடியாது, நீ போப்பா அப்படின்னு அனுப்பிச்சிட்டாராம். இல்லை சார் எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது, உங்களுக்கு என்ன சார் ஒன்று செவன் ஸ்டார் ஹோட்டல்லேருந்து வரணுமா அப்படின்னாரு. இல்லை வேணாமான்ட்டு மறுநாள் இவர் லஞ்ச் டைமில் வந்து அடுத்த காட்சி எடுக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து நம்பியார் சாமி கூப்பிட்றாரு உங்களை அப்படின்னு. என்ன ஏதுன்னு பதறி அடிச்சுன்னு போயிருக்காரு. போனால் அந்த ரூமில் வந்து ஒரு இலை போட்டு இவரை உட்கார வச்சுட்டாராம். உட்கார வச்சுட்டு அவங்க ஒய்ஃபை கூப்பிட்டு டைரக்டருக்கு சாப்பாடு போடணுன்னு ரைஸு, சாம்பார், கூட்டு, பொரியல் எல்லாமே போட்டிருக்காங்க. இவர் எல்லாத்தையும் பிணைஞ்சு சாப்பிட்ருக்காரு. சாப்பிட்ட பிறகு ஒன்றுத்தில் கூட உப்பு இல்லை, காரம் இல்லை, புளிப்பு இல்லை. ம் சாப்பிடுங்க, முழுசாக சாப்பிட்டு தான் வைக்கணுன்றாராம் நம்பியார். இந்த சாப்பாடை தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஏறக்குறைய ஒரு சன்னியாசி மாதிரி நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். எவ்வளோ பெரிய வில்லன் பாருங்க வந்து. இதுக்கு எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு படைப்பாளி மேல் உள்ள திறமை தான் இத்தனை பேரும் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான காரணம் வந்து. அதுதான் மறுபடியும் சொல்றேன், தமிழில் நல்ல படைப்பாளிகள் இருக்கார்கள், இருக்கிறார்கள், இன்னும் வருவார்கள், வந்து கொண்டிருப்பார்கள்.